நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா Nandhirajacattlefarmங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு பல் தலையீத்து சந்தனப்பிள்ளை கிடாரிங்க, சினக்கிடாரிங்க. பல்லு பார்த்திங்கன்னா இரண்டு பல்லுங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணமான கிடாரி, தெளிவான கிடாரிங்க. இந்த கன்றை இன்றைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. முகத்தில் நல்லா அழகான முகமுங்க. நல்லா கட்டை மூஞ்சியில் நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகான முகமுங்க. ரெண்டாவது வந்து விலை வந்து கம்மியாக வருங்க. அதனால் வந்து நீங்கள் விலை கம்மியாக வேணும், நல்லா அழகாக வேணும், தெளிவாக வேணும், நல்லா அதாவது ரெண்டு பல்லு பல்லு பாக்கியில் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கிடாரி தேர்வு பண்ணலாமுங்க. நல்லா உடசலுங்க. அதாவது என்றைக்குமே உடசலாக இருக்கிற மாடு தான் கறவை எச்சி வருமுங்க. இந்த கிடாரிக்கு வந்து உழவு பழக்கம் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு மாடு உழவு மாடுங்க கூட்டு இருந்தால் இந்த கிடாரி கொண்டு நீங்கள் ஈஸியாக உழவு பண்ணலாமுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு கெட்ட குணங்களும் கிடையாதுங்க. குறைப்பொழுதும் கிடையாது. நல்லா மடி விட்டுருக்குது, நல்லா வால் இறக்கமுங்க, நல்லா நாலு கால் கருப்பு எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் அப்படிங்கிறனால வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். அந்த கிடாரி நடந்து போகும்போது உங்களுக்கு எவ்வளோ மடி தெரியுங்கிறத வந்து இப்படி போட்டிருக்கிறோமுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த கிடாரியோட விற்பனைக்கான விலை வந்து முப்பத்தி ஒம்பதாயிரம் சொல்கிறோமுங்க. நீங்கள் விலை வந்துங்க முப்பத்தி ஒம்பதாயிரம், அதாவது லோ பட்ஜெட் மாடுங்க. நீங்கள் ஒரு கிடாரி வேணும், கொஞ்சம் கம்மியான விலையில் வேணும், நல்லா குணமானமாக வேணும், ஒரு பத்து ஈத்து வச்சுக்கிற மாதிரி இருந்தால் அந்த கிடாரி நீங்கள் ஈஸியாக வந்து இந்த கிடாரி வந்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்தா தேர்வு பண்ணிக்கலாமுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாதுங்க. நன்றி, வணக்கமுங்க.